ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை சம்பந்தமாக பல்வேறு பக்க மக்களின் வாழ்த்துக்களை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை எதிரிலிருந்து edit media network Jothi.
ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
நான் சொல்ற மாதிரி எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லா கல்வி செல்வங்களுக்கும் அதிபதியா இருக்கிற அம்மா சரஸ்வதி த- தாயாரோட இன்னைக்கு பூஜைக்கு வந்து எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
மக்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைத்து சமுதாய மக்களும் இந்த ஆயுத பூஜை இந்த நாளிலே மிகவும் சிறப்பாகவும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அது மகிழ்ச்சியாக இருக்கிறது. நமக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமுதாயக்கும் சமுதாயத்துக்கும் இந்த ஆயுத பூஜை என்பது வருடத்தில் ஒரு நாள் ஓரிரு நாட்கள் வரும். அதை தொடர்ந்து ஒரு வார காலமோ பதினைந்து நாட்களோ பத்து நாட்களோ தொடர்ந்து இந்த பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். இந்த மக்களுக்கு அது மகிழ்ச்சியா இருக்கிறது. போன்ற மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிற இது போன்ற பண்டிகைகள் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக கொண்டாடும் போது எந்த விதமான மனதளவிலே சந்தோஷப்படக்கூடிய அந்த கடவுளுடைய நம்பிக்கையாக இருக்கின்ற சந்தோஷப்படக்கூடிய நிகழ்ச்சிகளை தொடர்ந்து இந்த மக்கள் கொண்டாடி வருவது நமக்கு மகிழ்ச்சியா இருக்கிறது. இதை நான் பாராட்டுகிறோம் என்பதை இந்த நாளை சொல்லிக்கிறோம்.
சொல்லுமா, சண்டி வந்து சண்டை முண்டனை வதம் பண்ணினதை நம்ம வந்து சரஸ்வதி பூஜை ந- நவராத்திரியா நம்ம செலிப்ரேட் பண்றோம். அதோட கடைசி நாள் தான் இந்த சரஸ்வதி பூஜை. சரஸ்வதி பூஜை போது நாம எல்லாரும் சரஸ்வதி தேவியை பிரார்த்தித்து நமக்கு கல்வியை கொடுக்கறதுக்காக நம்ம வேண்டிக்கிறோம். அதுதான் இந்த நிகழ்ச்சியில இந்த சரஸ்வதி பூஜையோட முக்கியத்துவம். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் எல்லா விதமான சந்தோஷங்களும் கிடைத்து நிறைவா இருக்கணும். நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். தேக ஆரோக்கியத்தோட இருக்கிறத பாதிப்போம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய்.
Hindi से बोलो.
नेपाल हिन्दू राष्ट्र जनकपुर पछाडि जिल्ला पर्वमा दिवाली, छठ पूजा यसले गर्दा भाइ भाइ भैया दोनों
சொல்லு. உலக மக்கள் அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்து.
இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை கொண்டாடுறாங்கல்ல, அவங்க இது நம்ம மக்கள், இந்து மக்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் நல்லா வாழ்த்துக்கள், நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துக்கிறேன்.
சொல்லுங்க.
போடவா? உலக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். செண்பக பவன் ஹோட்டல் உரிமையாளர்.
और आकर आज आकर बहुत बड़ा दिन है। आज का फेस्टिवल में सब गरीब इंसान भी अभी ज्यादा बड़े लोगों से कामयाब कर कर अल्लाह अभी ऊपर ऊपर आने के लिए हम दुआ करते हैं। धन्यवाद।
சொல்லுங்க.
இந்த வருடத்தினுடைய ஆயுத பூஜை ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டு அதற்கு ஒரு புதிய பூஜையை தொடங்கி அதில் மகிழ்ச்சி தொழிலாளர்கள் மகிழ்ச்சியில இருக்க இந்த ஆயுத பூஜைக்கு நல்வாழ்த்துக்கள்.
அவ்வளோதான்.
எல்லாருக்கும் வணக்கம். ரம்சம் உணவகத்தின் ஆயுத பூஜை வாழ்த்துக்கள்.
ஆ சார், ஆயுத பூஜை வாழ்த்துக்கள் சார். கங்க்ராச்சுலேஷன்ஸ். உங்களோட சேவை தொடரட்டும். மேன்மேலும் இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களும் வருஷம் வருஷம் ஆயுத பூஜையை சிறப்பாக கொண்டாடுறதுக்கு பகவான் வழிவிடுவார்.
உங்க பேரு?
என் பேர் நயினார்.
அனைவருக்கும், தமிழ்நாட்டில் வாழும் அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
നന്മ നിറഞ്ഞ നവരാത്രി നവരാത്രി ആശംസകൾ.
ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். மேல எல்லா மக்களை சந்தோஷமா ஆயுத பூஜை கொண்டாடணும். எல்லாருக்கும் எல்லா விதத்துல எல்லா ஆண்டவன் எல்லா செல்வம் ஐஸ்வர்யத்தை தரணும்னு கேட்டுக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
சொல்லுங்க.
ஐயா, இனிய ஆயுத பூஜை எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள் சொல்றேன். என்னடா ஓனர் என்ன மாற்று என்ன அனுப்பிச்சு விட்டாரு ஓனர். ஆயுத பூஜை வாழ்த்துக்கள்.
ஆயுத பூஜை நல்வாழ்த்து.
நீங்க என்ன சொல்ற ஆசைப்படுறீங்க சொல்லுங்க.
ஆயுத பூஜை நல்வாழ்த்து.
ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். நீ ஏன் சொல்லுற சார்?
ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
ஆயுத பூஜை நல்வாழ்த்து.
உலக மக்கள் அனைவருக்கும்
மக்கள் வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
அதுதான்.
ரைட்.
ஆயுத பூஜை வாழ்த்துக்கள்.
மக்கள் அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
அவ்வளவுதானே. அந்த அம்மா சொல்ல சொல்லுங்க. அவ்வளவுதான். ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். நல்வாழ்த்துக்கள்.
சொல்லுங்க, ஆயுத பூஜை நல்வாழ்த்து.
ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
சொல்லுங்க.
ஆயுத பூஜை வாழ்த்துகள்.
ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
உலக மக்கள் அனைவருக்கும் ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். எல்லாரும் ரொம்ப சிறப்பாகவும் எல்லா வளமும் பெற்று ரொம்ப சிறப்பா ஹாப்பியா ஆரோக்கியமா இருக்கணும். மேலும் மேலும் வாழ்க்கையில நிறைய உயரணும். நன்றி, வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்க, கம்பெனி நேம் சொல்லுங்க.
ஆஹ் என்னோட நேம் லோகநாதன், சென்னை ராயப்பேட்டையில இருக்கேன். எல்வி ப்ராடக்ட்னு ஒரு ஃபேப்ரிகேஷன் கம்பெனி ரன் பண்றோம். ஆஹ் நம்ம ஒரு பதினஞ்சு இருபது பேத்துக்கு வேலை கொடுத்துட்டு இருக்கோம். பெரிய லெவல்ல டெவலப் பண்ணுங்கிறதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் சேர்ந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.